உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். நீண்ட நாளுக்கு பிறகு தேவ செய்திகளோடு உங்கள் மத்தியில் நான் சந்திப்பது ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் நாம் அநேகர் ஜெபிப்பது உண்டு, துதிப்பது உண்டு. நாம் நிறைய வாட்டி சொல்லலாம், நான் அநேக நேரமாய் ஜெபித்து கொண்டு வருகிறேன், நீண்ட காலமாய் ஜெபித்து கொண்டு வருகிறேன். என்னுடைய ஜெபங்களுக்கு ஏன் தேவன் பதிலளிக்கவில்லை? என்னுடைய ஜெபங்களுக்கு ஏன் தேவன் எந்த ஒரு காரியத்தையும் செய்யவில்லை? வசனம் அழகாக சொல்லுகிறது, நம்முடைய அக்கிரமங்கள் நம்முடைய ஜெபங்களை தடை செய்கிறது. நம்முடைய ஜெபங்களை தேவனிடத்தில் கொண்டு சேர்க்க முடியாதபடிக்கு நம்முடைய அக்கிரமங்கள் தடையாக இருக்கிறது. நாம் நம்முடைய ஜெபங்களை தேவன் கேட்பது இல்லை என்று நாம் சொல்லக்கூடாது. நம்முடைய அக்கிரமங்கள் தேவனிடத்திற்கும் நம்மிடத்திற்கும் நடுவாக ஒரு சுவர் மாதிரி இருக்கிறது. அந்த சுவர் என்ன செய்யணும்? தேவனை நம்முடைய ஜெபங்களை கேட்க முடியாதபடிக்கு இந்த அக்கிரம சுவர் என்ன செய்கிறதானால் நம்முடைய ஜெபங்களை தடை செய்கிறது. நாம் ஒன்றை மாத்திரம் நம் வாழ்க்கையில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாவது, நம்முடைய அக்கிரமங்கள் தான் நம்முடைய ஜெபங்களை தேவனிடத்தில் சேர முடியாதபடிக்கு தடை செய்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் அந்த அக்கிரமங்களை எடுத்துவிட்டு, அந்த அக்கிரமங்களை நம்ம வாழ்க்கையில் நாம் எடுத்துவிட்டு நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் கூடிய சீக்கிரத்திலே உங்களுக்கு பதில் கொடுப்பார். நாம் அக்கிரமங்களை எடுத்துவிட்டு ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.